தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சாரோனின் ரோஜா. உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வாக்கியத்திலே வாசிக்கிறோம். நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் நீலி புஷ்பமாய் இருக்கிறேன். ரோஜா பூ என்றதும் நமக்கு நேருவின் நினைவுதான் வரும். ரோஜாவே அழகு, அதை அவர் உடையில் குத்திருக்கிற நேர்த்தி அதைவிட அழகு. பூ என்றால் வாடத்தானே செய்யும். அப்படித்தானே நேரு உடையில் இருக்கிற ரோஜாவும் வாடுது. ஆனால் கவிஞர் ஒருத்தர் கற்பனையாக அதுக்கு ஒரு காரணம் சொன்னார். அந்த ரோஜா நேருவின் உடையில் குத்தப்பட்டதும் அவருடைய முகத்தை பார்க்குதான் அந்த முகத்தோடு அழகுக்கு நம்ம அழகு ஈடாகலை என்று கவலைப்படுகிறதாம். அந்த கவலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக வாடி போகுதாம். ரோஜாவை பார்க்காத, ரசிக்காத, அழகில் மயங்காதவர் எவருமே இருக்க முடியாது. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் குழந்தைகளும் கூட இந்த அழகில் மயங்கியே போவார். இது ரோசிசியா தாவர குடும்பத்தை சேர்ந்தது. சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே சீனாவில் ரோஜாவை பயிர் செய்யப்பட்டது. ரோமானியர்களுக்கு ரோஜாவை விற்பனை செய்து எகிப்தியர்கள் நிறைய பணம் சம்பாதித்தார்கள். பிப்ரவரி பதினாலில் காதலர் தினத்தன்று சிகப்பு ரோஜா அதிகமாக விற்பனையாவதற்கு ரோமானியர்களே காரணம். பத்தொன்பதாம் நூற்றிலிருந்தே புது புது ரகங்களை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். உலகத்தில் இப்பொழுது பதிமூணாயிரம் ரகங்களுக்கு மேல் உள்ளது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலான ரகங்கள் இருக்கிறது. முள்ளில்லாத ரோஜா செடிகள் கூட உண்டு. ஊட்டி நூற்றாண்டு ரோஜாவில் ரோஜா பூங்காவில் இரண்டாயிரத்தி நூற்றி பத்து ரகங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். எனவே பரிசுத்தமான வேதத்தில் நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்து உன்னத பாட்டில் எழுதும்போது அவர் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமாய் இருக்கிறார். தமிழ் வேதாகத்தில் ஒரு முறை மட்டுமே ரோஜா பூவின் பெயர் உள்ளது. ஆங்கில வேதத்தில் இரண்டு முறை உள்ளது. உன்னத பாட்டு ஒன்று மற்றும் ஏசாயா முப்பத்தைந்து ஒன்று. ஒரு பாவி மனந்திரும் போது பரலோகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். எனவே நாம் பாவம் செய்யாமல் தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது இயேசு கிறிஸ்துவின் முகம் பிரகாசிக்கும். நாம் பாவத்திற்கு விலகி அவருடைய முகத்தை பிரகாசிக்க நாம் செய்வோமா? உங்களுடைய வாழ்வில் அந்த சாரோனின் ரோஜா உதிக்க இடம் கொடுப்பீர்களா?
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கின்ற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.